திருச்சி வேலுசாமி ஐயாட்டேருந்து ஆரம்பிப்போம். ஒரு காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஆரம்பிச்சுட்டு அப்புறம் நம்ம ஐயனார்ட்ட போகலான்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் கட்சி தற்போது இன்றைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய செய்தியினுடைய தமிழாக்கத்தில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவரை போல பேசியிருக்கிறாரோ, பப்பு என்று அழைக்கப்பட்டவர், சோட்டா பையா என்று அழைக்கப்பட்டவர், சோட்டா பையன், சின்ன பையன், காங்கிரஸ் தவறு செய்துவிட்டது, அரசியலை மாற்ற வேண்டும். இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய செய்தி இது. ராகுல் பேசியிருக்கிறார். காங்கிரஸ் தவறு செய்துவிட்டது, அரசியலை மாற்ற வேண்டும். ரிசர்வேஷன், சாதிய கட்டமைப்பு, கான்ஸ்டிடியூஷனல் மீதான தாக்குதலை குறித்து பேசியவர், பிறக்கும் போதே அவர்களின் பணி குறித்து முடிவு செய்யப்படுகின்றது. இது ஒரு முழுமையான கவனத்தில் கொடுத்து கொள்ள வேண்டும். ஒருவர் பிறக்கும் போதே அவர் என்ன பணி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்படுகிறது. யார் எந்த பணியை செய்ய முடியுமோ முடியாது என்று தீர்மானிக்க உரிமை சிறு குழுக்கள் கையிலே இருக்கிறது. இந்தியா கோடானு கோடி மக்கள் வாழுகிறார்கள். அவர்கள் தீர்மானிக்கவில்லை, ஆனால் ஒரு சிறு சமூகமே தீர்மானிக்கிறது. அது மட்டுமில்லை, அதிகாரத்தை தேடி ஓடுவோர்கள் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வி எழுப்பி ஒரு சித்தாந்த ரீதியான பேச்சை அவர் பேசுகிறார். இதை வெளிப்படையாக சொன்னால் பிறப்படிப்படையில் மனிதன் பிரிக்கப்படுகிறான் என்று ஏதேதோ யோகிகளைப் போலவும் ரிஷிகளைப் போலவும் ஞானிகளைப் போலவும் ராகுல் பேசுகிறார்.
நான் அதை பார்ப்பது யோகிகளைப் போல ஞானிகளைப் போல இல்லை, அறிவுள்ள மனிதனைப் போல அவர் பேசியிருக்கார்.
அது எப்படின்னு தான் சொல்லணும்.
எப்படின்னா அதை தாங்க நான் சொல்றேன்.
இப்ப அந்த அறிவுள்ள மனிதர் இப்படி பேசுவது என்ன?
நேற்று வரை அவருக்கு இல்லாத பக்குவம் வந்துருச்சுன்னே வச்சுக்கோங்களேன், இதில் ஒன்றும் நம்ம இல்லை. இப்போ என்னுடைய பிறப்புக்கு நான் காரணம் இல்லை, அதை போல உங்களுடைய பிறப்புக்கு நீங்கள் காரணமாக இருக்க முடியாது.
நான் என்னையா செய்ய முடியும்?
நாம் விரும்பி ஏதோ காலேஜில் போய் பிஏ சேர்றேன் பிஎஸ்சி சேர்றேன் அப்படின்னு போய் அதில் இதுதான் மேஜரு அப்படின்னு அப்ளிகேஷன் கொடுத்து சேர்ற மாதிரி இந்த மதத்தில் தான் பிறப்பேன், இந்த ஜாதியில தான் பிறப்பேன், இந்த ஊரில் தான் பிறப்பேன்னு இல்லை.
சரி சரி,
அதனால தான் வள்ளுவன் அந்த காலத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னால் சொன்னான், பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னான். இந்த சாதாரண விஷயங்களை தெரியாமல் அல்லது தெரிந்தும் தெரியாதை போல அவர்களுடைய சுயலாபத்திற்காக மனிதனை பிரித்து ஆளுகிற, அதாவது 30 கோடி ஜனங்களின் சங்கமம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பிலா சமுதாயம் உலகுக்கே ஒரு புதுமையெல்லாம் பாரதி. 1000 உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியல் புகழ் என்ற நீதியும் கேட்டான். அப்படிப்பட்ட உன்னதமான மனிதர்கள் உலவிய இந்த மண்ணிலே கூட ஜாதி பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் இந்திய மக்களை பிரிக்கின்ற சக்தி படைத்தவர்கள் பலமாகிவிட்டார்கள் என்கின்ற ஒரு நிலைமை வருகிற போது இப்படி வெளிப்படையாக சிலவற்றை பேசி அந்த பழையபடி மனிதர்களை மனிதராக பார்க்கிற அந்த சூழலை உருவாக்குவதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார் ராகுல். அவரை பொறுத்தவரை நான் என்ன சொல்வதற்கு எனக்கு வெக்கம் இல்லை. அவருக்கு இதெல்லாம் இந்த ஞானம் வருவதற்கு காரணம் அவர் குறைபாடல்ல, அவருக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்தே பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே வளர்ந்தவர். பாமர மக்களுடைய உணர்வுகளை நேரடியாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாதவர்.
ஒருவேளை சித்தார்த்தராக மாறியிருப்பாரோ?
நான் தான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஒருவேளை சித்தார்த்தராக மாறியிருப்பாரோ? புத்தனாக மாறியிருப்பாரோ? இளவரசராக இருந்தவர் வீதிகளில் வருகின்ற போது மக்களின் கடும் போக்குவாதத்தையும் பசியும் பட்டினியும் நோயையும் நொம்பலத்தையும் பார்த்து மாறினார். அப்படித்தான் மாறியிருக்கிறார்.
ஏங்க, இந்தியாவுடைய மிகப்பெரிய மாவீர மன்னன் அவனே ஒரு போரை பார்த்த உடனே புத்தன் சரணம் கச்சாமின்னு மாறி வந்தான்ல.
அதைத்தானே சொல்றேன் ஐயா.
நீங்க அது பதிலே சொல்லிட்டீங்க, நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நடைபயணத்தில் போகிற போதுதான் பாமர மக்களுடைய யதார்த்த வாழ்க்கையில் அவர்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், இன்னல் படுகிறார்கள் என்பதை நேரடியாக பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தது.
ஓ கரெக்ட்.
அந்த வாய்ப்பு அவரை மிகப்பெரிய, அதாவது புத்தன் சித்தார்த்தனாக மாறியது மரத்தடியில் உட்கார்ந்தா ஞானம் கிடைத்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஆனா இவர் அப்படி மரத்தடியில் உட்கார்ந்து வரல, பாமர மக்களை ஒவ்வொரு இடத்திலும் சந்தித்து அவருடைய இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை கண்டதற்கு பின்னாலே தன்னை மாற்றிக்கொண்டு இந்த மக்களுடைய வாழ்க்கையின் மேம்பாட்டுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற முடிவோடு தான் மீண்டும் இரண்டாவது முறை அவர் நடைபயணம் வர்ற போதுதான் உச்சத்துக்கு போகுது. அது துவங்குகிற போதே முதல் தடவையாவது தமிழ்நாட்டிலிருந்து காஷ்மீர் வரை, இரண்டாவது முறை நார்த் ஈஸ்ட்லேருந்து மேற்கு குஜராத், மகாராஷ்டிரா வரும்போது எல்லா மாநிலங்களிலுமே எதிர்க்கட்சியாக இருக்கிற பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள் அங்கு வருகிற போது துவக்கத்திலேயே இவரை நடமாட விடாமல் தடுக்க வேண்டும், அந்த நடைபயணத்துக்கு இடர் வர வேண்டும் என்று சாலைகளிலேயே தாக்குதல்லாம் நடைபெற்றது.
ம்
அதை சிரித்து கொண்டே எதிர்த்து அவர் கோபப்படலை, ஆத்திரப்படலை, ரோட்லேயே உட்கார்ந்தாரு. அவருக்கு அந்த பக்குவம் வந்து எப்ப பார்த்தேன்னா, திட்டல அவங்கள கூட 10 பேரை வச்சுக்கிட்டு ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாவன சீதாராம் அந்த பாடலை பாடி ரோட்லேயே உட்கார்ந்தார். அதற்கு பின்னால் எதிர்த்து போராடியவர்கள், அவரை தாக்கியவர்கள் கூட அவர்கள் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க.
சரி
அந்த இரண்டாவது பயணம் தான் நீங்கள் முதலில் சொன்னதை போல பப்புவாக பார்த்ததில் இந்தியாவிலே உத்தரப்பிரதேசத்தில் தான் அவரும் அவருடைய தங்கையும் வந்தா தங்கையும் மதிப்பாங்க, இவரை யாரும் மதிக்கல 2 ஆண்டுகளுக்கு முன்பு வரை.
சரி சரி ஆமாம்
ஆனால் இந்த முறை வருகிற போது அந்த ஊப்பியிலேயே
சரி, நல்ல விஷயம்.
தன்னெழுச்சியாக லட்சக்கணக்கான பேர் கொண்டாங்க. இந்த மாற்றம் வந்திருப்பதற்கு காரணம்,
அதைத்தான் இப்போ அதுக்குத்தான் அவர் பேசின நிறைய பேச்சு இருக்குது. ஆனால் இந்தியன் எக்ஸ்பிரஸ் இதைத்தான் சுட்டி காட்டி கடைசியாக ஒரு வார்த்தையை அவர் சொல்றார். அதிகாரத்தை தேடி ஓடுபவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆனால் மற்றவர்களும் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்போ நான் யோசித்தேன், என்னையா அரசியலில் ஏதோ பேசுகிறவர் ஞானி மாதிரி பேசுகிறீரே அப்படின்னு யோசித்தேன். திருச்சி வேலுச்சாமியுடைய பதில் எடுத்துக்கிறேன்.
அதாவது இவர்கள் உணர்ச்சி வசத்தோடு பேசிய ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை, அந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டால் நமக்கு மனசு வலிக்கும்.
எங்கே குழந்தைகள் அதிகம் பிறக்கு அப்படின்னு சும்மா நம்ம வாய்ப்பந்தல் போடுவது முக்கியம் இல்லை. வறுமை எங்கே இருக்கோ அங்கே குழந்தைகள் அதிகம் பிறக்கும். கோடீஸ்வரன் வீட்டில் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் இருக்கும். கூலிக்காரன் வீட்டில் 8 குழந்தை 10 குழந்தை பிறக்கும்.
அது சகஜமாக நடக்கு.
நான் பிரதமர் சொல்றதுக்கு நான் வருத்தப்படலை. ஏன்னு கேட்டா அவரே அவருக்கு அப்பா அம்மாவுக்கு 6 பிள்ளைகள் பெற்றவங்க அந்த காலம்.
அந்த காலத்தில் அப்படித்தானே
இல்லை, அந்த காலம் இல்லை, அந்த காலம் சரி. நான் கேட்கிறேன் ஏன் சார்
இல்லைப்பா. அவருக்கு 70 இல்லை அவர் இல்லை அந்த காலத்துலனா மோடிக்கு இப்போ 75 வயசு 73 வயசு ஆயிட்டுனா உங்க நம்ம தலைமுறை.
மோடி நம்ம தலைமுறை தான்.
இல்லை என்ன சொல்ல வரேன்னு கேட்டா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே. அம்பானி வீட்டில், அதானி வீட்டில், டாடா வீட்டில், பிர்லா வீட்டில் 5 குழந்தை 6 குழந்தை இருக்கா?
ஓ, அப்படி சொல்றீங்க.
ஆனால் பீடி சுத்துறவன் வீட்டில் 8 குழந்தை 10 குழந்தையெல்லாம் இருக்கும்.
சாதாரணமாக இருக்கும்.
அதனால பொருளாதாரத்தில் அதுக்கு என்ன காரணம் கேட்டா, வசதி படைத்தவனுக்கு அவனுக்கு பொழுதுபோக்கோ அவனுக்கு டைவர்ஷனோ பல வகையில் இருக்கும். எதுவுமே இல்லாம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டா கூலி வேலையை செஞ்சுருக்கான் பாருங்க, அவனுக்கு வேறு வழியே இல்லாமல் வீட்டில் ஒரே குடிசை தான் இருக்கும். சமைக்கிறது, சாப்பிட்றது, படுக்கிறது எல்லாம் ஒரே இடமா இருந்தாலும் அவனுக்கு வேற ஆப்ஷன் இல்லை பொழுதுபோக்குக்கு. அவன் இப்படித்தான் இருப்பதை அதை நம்ம யோசிச்சோம்னா மனசு வலிக்கும். நம்ம நண்பர் சொன்னாரு, வெளிநாட்டு தலைவர்களை பார்க்கிற போது அது மாதிரி கோட்டு சூட்டு போடுறது இயற்கை தானே. உலக வரலாற்றிலேயே இன்று வரை உலகத்தை கட்டி ஆண்ட இங்கிலாந்து, அந்த நாட்டுடைய அரண்மனைக்கு போனா அந்த நாட்டு சட்டமே கோட்டு சூட்டு போட்டு தான் போகணும். ஆனால் ஒரே ஒரு மனிதனுக்காக 2 மணி நேரம் அந்த நாட்டுடைய சட்டத்தை ஒதுக்கி வச்சானே காந்திக்கு. உங்களுக்கு இருக்கிற மரியாதை என்பது போட்டிருக்கிற உடையில் இல்லை, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் தான் இருக்கிறது. அதை உங்க நீங்க முன்னொன்னு சொன்னீங்க, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்கு வங்கி ஏன் மாறுச்சுன்னு. ரொம்ப சாதுரியமாக பண்ணாங்க. வேலை வாய்ப்பு என்பது அரசின் பொதுத்துறையில் தான் இந்த ரிசர்வேஷனை கரெக்டா பண்ணி பண்ணுவாங்க. இப்படி எப்படி கை வைக்கிறாங்க கேட்டா, பொதுத்துறையாக இருந்தால் அந்த ரிசர்வேஷன் கொடுக்கணும்ல. பொதுத்துறை என்பது அரசாங்கத்துடைய சொத்து. அரசாங்கம் எவ்வளவு பலமா இருக்கு வளமா இருக்குன்றதுக்கு இந்த 10 ஆண்டுகள்ல நீங்கள் உருவாக்கிய பொதுத்துறை என்னன்னு சொல்லுங்க. உருவாக்காது மட்டுமல்ல, பல பொதுத்துறைகளை விற்று இருக்கீங்க. வெறும் 300 கோடி ரூபாயில உருவாக்கப்பட்டது LIC.
இல்லை, அது ஒரு பாலிசா டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி இருக்கு. Since it was started 1993.
Sir நான் மன்னிக்கணும், மக்களுக்கு போய்,
பலனு பலாபலனு யாருக்கு போச்சு, யாருக்கு இழப்பு, அதுதான் இங்க பிரச்சனை.
அதாவது மக்களுக்கு போய் சேர வேண்டிய செய்தி போகாம போயிடக்கூடாது.
இல்லை காங்கிரஸ்
தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா தான் நல்லா.
சரி சரி பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க.
அதனால என்னன்னா, உலகத்துல சின்ன சின்ன நாடுகள் கூட அந்த அரசாங்கத்துக்கு விமானம் இல்லாம இங்க இருக்கா? விமானத்துறையே வித்துட்டோமே. ஆனா விமான தளங்களை கூட்டுறோம், பெருசாக்குறோம். குதிரையை வித்துட்டு குதிரை லாயத்தை கட்டுற மாதிரி. ஹார்பர் துறைமுகம் என்பது அரசாங்க கட்டுப்பாடு தான் இருக்கணும். இன்னைக்கு நாடு முழுக்க இந்த மது போதைகள்லாம் வருது இல்லைங்களா? இந்த போதைப் பொருள் ஹெராயின் இதெல்லாம் வருது, எங்கேருந்து வருது? அது மத்திய அரசினுடைய கட்டுப்பாடு இருந்தா கட்டுப்படுத்தி இருக்க முடியும். தனியார் கூட்டமே. அரசுடைய பாதுகாப்பில் இருந்த ஹெராயின் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் இருந்த ஹெராயின் காணோங்கிறான்.
இவர் சொன்னாரு முஸ்லீம்களுடைய வீட்டில் பிள்ளை பெற்றிருக்காங்கன்னு. ஏன் நல்லதை ஏன் சொல்ல மாட்டீங்களா? இந்திய நாட்டுடைய சுதந்திர போராட்டத்தில் அதிகமான உயிர் தியாகங்கள் முஸ்லீம்கள் தான் பண்ணிருக்காங்க. நான் தெருவில் போறவன் சொல்ற மாதிரி சொல்ல, தலைநகரம் டெல்லியில் இருக்க இந்தியா கேட், அந்த இந்தியா கேட்ல உயிர் தியாகம் செய்தவர்கள் பல பேருடைய பேர் இருக்கு. 95,000 பேர் இருக்கு. அந்த 95,000க்கு மேற்பட்ட அந்த லிஸ்ட்ல 60,000க்கு மேல முஸ்லிம்கள் தான் செத்து இருக்கான்.
ரமேஷ் மறுக்கிறார் அதை.
எங்க நான் சொல்லி முடிச்சிடறேன் சார், தயவு செஞ்சு நீங்க முக்கியமான விஷயம் பேசுவோம், இடைமறிச்சீங்கன்னா மக்களுக்கு போய் சேராது.
சரி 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 சரி, ரைட் ரைட்.
உங்களுக்கு தெரியுமா? நீங்க முஸ்லீமா இருந்தாலும் கேட்கிறேன், எங்க ஊர்ல திருச்சியில
என்னை எப்போதும் இந்த நிகழ்ச்சியில் மதத்தோடு நீங்கள் அடையாளப்படுத்த
சார் மன்னிக்கணும், நீங்க இடையில மறிக்கிறது எதுக்கு இடை மறிக்கணும் தெரியாம பண்ணிட்டு இருக்கீங்க.
ரைட். ஏனால் சமூகத்திற்கு ரைட்.
திரும்பியும் சொல்றேன், தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க.
சரி
எங்க ஊர்ல சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருக்கிற போது 52 முஸ்லிம்களை பொதுமக்கள் மத்தியில தூக்கல போட்டாலும் எத்தனை பேருக்கு தெரியும்? உயிர் தியாகம் தான் சார் உச்சகட்ட தியாகம். அதை செய்த முஸ்லிம்களை போய் குறைவா பேசலாம், இந்த தேசபக்தி இருக்கிற எவனும் ஒத்துக்க மாட்டான்.
சரி,
அந்தமான் சிறையில நீங்க போய் பாருங்க, 19 பேர்கள் அந்த சிறையிலே செத்து போன பேர் இருக்கு. அதுல 4வது பேர் 5வது பேர் எது தெரியுமா? யாஹி அலி, அஹ்மதுல்லா, யாஹி அலி.
எஹி அலி கரெக்ட் தான்.
எங்க தயவு திரும்பவும் சொல்ல வைக்கிறீங்க, என்ன சொல்லும் போது ஃப்ளோ போயிடும் சார்.
சரி சரி
அந்த யாஹி அலி பிராக்கெட்ல பீகார்னு போட்டிருக்கு, அஹ்மதுல்லா பிரதர் ஆஃப் யாஹி அலின்னு போட்டிருக்கும். அந்த 19 பேர் இந்தியாவில் கொடுஞ்சிறையில் செத்த அந்த ஒரு பேர்ல அண்ணனும் தம்பியாக செத்த அந்த 2 பேரும் இஸ்லாமியர்கள்.
சரி,
தமிழ்நாட்டில இருந்து யாரும் அந்த சிறையில் இல்லை, ஆனா தமிழ்நாட்டில் நிறைய தியாகம் பண்ணிருக்காங்க. அப்படி தேச சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் தான் நாம் வந்து குறைவாக பேசுவது என்பது அவ்வளவு நாகரிகமாக இல்லை என்று நான் நினைக்கிறேன். மனிதர்களை நான் முன்னாலே சொன்னேன், பிறக்கும் போது நம்ம அப்ளிகேஷன் போட்டு பிறக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க அவர்களை ஏன் மனிதர்களாக பார்க்காம பிரித்து பார்க்கிறோம்? நான் கேட்ட 8500 கோடிக்கு பிளேன்ல போனோம்னா இவர் வேற விதமா சொன்னாரு. இதற்கு முன்னால் இருந்த எந்த பிரதமரும் வாஜ்பாய் உட்பட பொதுமக்களுடைய வரி பணத்தை இப்படி ஒரு தான் பறப்பதற்காக 8500 கோடிக்கு யாரும் வைக்கல. நேரு சிவன் பான் வித் சில்வர் ஸ்பூன் சொன்னாரு. அவர் என்ன 15 லட்சம் ரூபாய் கோட்டு போட்டாரா? அவருடைய மனைவி, அவருடைய மகள் இந்திரா காந்தி சாகு வரை நூல் சேலை தான் கட்டியிருந்தாங்க. ராஜீவ் காந்தி தமிழ்நாட்டுக்கு வரும்போது சாதாரணமாக தான் வந்தாரு.
சரி,
போடுகின்ற உடையை வைத்துக் கொண்டு இவனுக்கு மரியாதை வருது நினைப்பது என்பது அது ஒரு விதமான மனநோய் அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் இந்த தேர்தலில் அதாவது வீம்பா நாங்கள் எங்கள் கட்சி தான் பலம்லாம் சொல்ல விரும்பலை. இந்த தேர்தல் முடிவு எதை நிர்ணயிக்க போகுதுன்னா, நெல்லின் விலை கூடலை, கோதுமையின் விலையும் கூடலை, பருப்பு விலையோ அல்லது உணவுப் பொருளுடைய எந்த பொருளுடைய விலையும் கூடலை. ஆனால் இட்லி விலையும் பூரி விலையும் தோசை விலையும் சாப்பாட்டு விலையும் 2 மடங்கு 3 மடங்காக கூடியிருக்கிறது. அதை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் உணர்றான்.
மூலப்பொருளுடைய விலை கூடினா அதிலிருந்து வரக்கூடிய மற்ற பொருள் விலை கூடுவதை தான் உலக வரலாற்றிலேயே பொருளாதாரம் பார்த்திருக்காங்க. ஒரு வித்தியாசமான பொருளாதாரம் இந்தியா இருக்கு. இதனால் பாதிக்கப்படுகின்ற ஒவ்வொரு காத்தானும் கருப்பனும் சுப்பனும் இதற்கு காரணம் ஆட்சியினுடைய நிர்வாக குறைபாடு என்பதை உணர்ந்ததால் அரசியலை மறந்துட்டான். இந்த ஆட்சி நமக்கு தேவையில்லைன்னு முடிவுக்கு வந்துட்டான். 4ஆம் தேதி அதற்கான விடை கிடைக்கும்.